பேக் பெயின் இதனால தான் வருதா? இதெல்லாம் பண்ணால் பேக் பெயினே வராதா? அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பேக் பெயின் பேக் பெயின்ங்கிறது இப்போ நிறைய பீப்புள்ஸ்க்கு இருக்கிறது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு குழந்தைங்க கூட நம்ம கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அந்தளவுக்கு பேக் பெயின் காமனாக வந்துட்டு இருக்கு. ஸோ பேக் பெயின் வராதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மெயினாக வந்து லிகமெண்ட் ஸ்ட்ரெயின் இல்லை மசில் ஸ்ட்ரெயின் இதெல்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு பேக் பெயின் வரும். சில பேர் வந்து சொல்லுவாங்க டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்தா ஹெர்னியேட்டட் டிஸ்க் இந்த பல்ஜ் ஆகிருக்கிறது, நர்வ் கம்ப்ரெஷன் ஆகிருக்கு, ஸ்கயாட்டிக்கான்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக நம்ம வெயிட்ஸ் எல்லாம் லிஃப்ட் பண்ணுறதுனால, இல்லை அன்ப்ராப்பராக நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால, ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாதனால, ரொம்ப ஓவராக வெயிட்ஸ் ஒபிசிட்டி இருக்கிறதுனால கூட வரலாம். இன்னொரு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆகிறதுனாலே வரலாம். ஏஜ் ஆகிறதுனால நம்ம ஸ்பைனல் கார்டில் போன்ஸ் எல்லாம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், இல்லை ஆஸ்டியோ போரோசிஸ், அதாவது போன்கள் தேய்மானம் ஆகிறதுனால வரலாம். சில டைம் வந்து நம்ம எங்கேயாவது விழுந்திருப்போம், அடிபட்டிருப்போம், அப்போ வந்து லைட்டாக தேய்ச்சி நம்ம விட்டுருப்போம். ஆனால் வந்து அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப லாங் லைஃப் வந்து அந்த பெயின் வந்து இது இருக்கும். அது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அந்த பெயினே தெரிய வரும். ஸோ இதெல்லாம் ஒரு வகையான காரணமாக இருக்கலாம் பேக் பெயின் வர்றதுக்கு. மெயினாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒபிசிட்டி ஒபிசிட்டி இருந்தனால வெயிட்ஸ் அதிகமானாலும் நம்ம வயிறு வந்து முன்னாடி இழுக்கும். ஸோ இழுக்க இழுக்க அந்த ஸ்பைனல் கார்டில் கம்ப்ரெஷன் ஆகிறதுனால வரலாம், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வரலாம். ஸோ இதெல்லாம் காரணத்தினால தான் நமக்கு பேக் பெயின் வருது.